அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாமக்கோள் பிரசன்ன பலன். அதாவது நம்ம கிளைண்ட் நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க, நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கோயில் கட்டலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ஆரம்பித்தோம். ஆனால் அந்த கோயில் வேலை நடக்க மாட்டேது, தடையாக இருக்குது, எதனால் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசன்னம் போடுறோம். உதயம் மரணம் 5ஆம் இடமாக வருது. உதயத்தை நோக்கி குருவே வராரு அப்படிங்கிறப்ப அவங்க கேள்வி சரிதான். ஆனால் அது ஏன் தடையாகுது அப்படிங்கிறப்ப அங்கே 5ஆம் இடத்துல பாம்பு, அதே போல் 4ஆம் இடத்துல கவிப்பு அப்படிங்கிறப்ப இந்த அவங்க கோயில் கட்டுறதுக்கு செலக்ட் பண்ண இடம் வந்து சரியான இடமா இல்லை. அந்த இடத்துல அதாவது 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் நீச்சத்தில் இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அங்கே தெய்வ அனுகிரகம் இல்லை. அந்த இடத்த வந்து நீங்கள் வாஸ்து பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. இதுபோல் உங்களுக்கு பிரசன்னம் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து 9994031853. நம்ம திருப்பூர் சகோதரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.